ஊழல் செய்து பல கோடி சம்பாதித்த துணை தாசில்தார் மீது நடவடிக்கை எடுக்க கோரி செய்துங்கநல்லூர் மற்றும் ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் தமிழர் விடுதலை களம் சார்பில் ஒட்டப்பட்ட போஸ்டரால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. நெல்லை மாவட்டம் தமிழர் விடுதலை களம் சார்பில் ச தங்கத்துரை பாண்டியன் என்பவர் இந்த போஸ்டரை ஒட்டி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். இந்த போஸ்டரில் போலி பட்டா வழங்கி ஊழல் செய்து பல கோடி ரூபாய் பணம் சம்பாதித்த ஊழல் அதிகாரி ஸ்ரீவைகுண்டம் மண்டல துணை வட்டாட்சியர் சுடலை வீரபாண்டியன் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும், ஊழல் செய்து வாங்கிய பினாமி பெயரில் உள்ள சொத்துக்களை பறிமுதல் செய் என கோரிக்கையை விடப்பட்டிருந்தது. கடந்த வருடம் மழை வெள்ளத்தில் சிறப்பாக பணி செய்ததற்கு ஸ்ரீவைகுண்டம் தாசில்தார் சிவகுமார் தமிழக முதலமைச்சரிடம் அண்ணா விருது பெற்றார். இதனால் ஸ்ரீவைகுண்டம் தாலுகா அலுவலகத்திற்கு பெருமை கிடைத்தது. இந்த வேளையில் இதுபோன்ற துணை தாசில்தார் அரசு பெயரை கெடுக்கும் வண்ணம் இதே தாலுகா அலுவலகத்தில் பணிபுரிந்தார் என்ற கருப்பு புள்ளியை அகற்ற தாசில்தாரே இவர் மீது துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் பாதிக்கப்பட்ட ஸ்ரீவைகுண்டம் தாலுகா மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது.